குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்தமே ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம சிகரத்தை நோக்கி சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப நாளா நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருந்த விஷயம் அது. ஒரு ஜாதகத்துல ரெண்டு மூணு கிரகங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறது, அது வந்து எந்த கிரகம் நம்மளுக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. கிரக சேர்க்கை கிரக சேர்க்கைங்கிறது எப்படின்னா, பெரும்பாலும் பன்னிரெண்டு கட்டங்கள்லையும் தனித்தனியாக கிரகங்கள் அமையிறது வந்து ரொம்ப அபூர்வம். அது அதே போல் ஒரு கிரகத்தில் வந்து நாலு அஞ்சு கிரகங்கள் இருக்கிறதும் அபூர்வம். இரண்டு கிரகங்கள் மூன்று கிரகங்கள் இருக்கிறது எல்லாத்துக்கும் சாதாரணமாக அது நடைமுறையில் இருக்கும். ஒரு எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் ஜாதகங்கள் வந்து அப்படி இருக்கும். அரிதாக வந்து சில ஜாதகங்களில் வந்து அஞ்சு கிரகங்கள் அப்படி இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கும் அப்படிங்கிறது சிலது நடக்கும். ஆனால் ஒரு கிரகம் ஒரு வீட்டில் இருக்காரு அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு மேசத்தில் வந்து சூரியன் உச்சம் பெறாது. அதாவது சூரியன் வந்து சிம்மத்தில் ஆட்சி வீடாகவும் மேசத்தில் வந்து உச்சமும் பெறாரு. அதுபோல் சந்திரன் கடகத்தில் ஆட்சி வீடாகவும் ரிஷபத்தில் வந்து உச்சமும் ஆகிறாரு. ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்க கிரகத்தோடைய ஒரு கிரகம் வந்து சேருது அப்படின்னா அவர்களுக்கு பவர் கம்மியாக இருக்கும். ஒன்று. சரி, அந்த கிரகங்கள் எந்த வகையில சேர்ந்துருக்கு அப்படின்னு நிலைமையை பார்க்கணும். அந்த கிரக சேர்க்கையுடைய உண்மைத்தன்மை என்னன்னு பார்க்கணும். அப்படின்னா எப்படி பார்க்கறது அப்படின்னா, ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் ஐந்து டிகிரிக்குள் இருந்தால், அவர்களுடைய இணைவு ஐந்து டிகிரிக்குள் இருந்தால் அந்த இரு கிரகங்களும் சேர்ந்திருக்குன்னு அர்த்தம். அதுபோல் எத்தனை கிரகங்களாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் வந்து எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் இந்த கிரகங்கள் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இடையில ஐந்து டிகிரி அளவுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த கிரகங்கள் இணைந்திருக்குன்னு அர்த்தம். ஐந்து டிகிரிக்கு மேலே போச்சுன்னா அந்த கிரகம் மற்றொரு கிரகத்தோடு இணையவில்லைங்கிறது விதி. அதனால் அது அதுக்குரிய பலனை அது கொடுக்காது. சரி, அப்படி நிறைய நாலு கிரகங்கள் அஞ்சு கிரகங்கள் ஒரு வீட்டில் இருக்குது, மூணு கிரகங்கள் ஒரு வீட்டில் இருக்குது. இந்த கிரகத்தில் எது நல் நமக்கு நல்லது செய்யும்னு பார்க்கணும். எது இதில் பலமான கிரகம்னு பார்க்கணும். அப்போ தான் அந்த தசாபுத்தி காலத்தில் நம்மளுக்கு நன்மை கிடைக்கும், அந்த ஜாதகர் தேவையான பலனை பெற முடியும். இதுக்கு என்னென்ன பார்க்கணும் அப்படின்னா, ஒரு கிரகத்துடைய சொந்த வீடாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த கிரகம் உச்சம் பெற இடமா இருக்கணும். அது நீசம் பெற இடத்துல வந்து பலனை கொடுக்காது. ஏன்னா அந்த கிரகம் மறைந்ததுக்கு அப்புறம் என்னத்தை கொடுக்க போறாரு. அதனால ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் எது, யாருடைய வீட்டில் போய் இந்த கிரகம் தங்கியிருக்கு, அதற்கு நட்பு வீடா பகை வீடா, அதையும் பார்க்கணும். நம்மளுக்கு என்ன முக்கியமாக தெரியணும்னா, இது இணைவு தானாங்கிறத நம்ம இந்த ஐந்து டிகிரி வித்தியாசத்துல பார்க்குறோம். ரெண்டாவது, கிரக இணைவுல வந்து இன்னொன்று முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, இணைந்திருக்கின்ற கிரகம் சுப கிரகமா இல்ல பாவ கிரகமான்னு பார்க்கணும். ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும், ஒரு சுப கிரகமும் ஒரு பாவ கிரகமும் சேர்ந்துச்சுன்னா அந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த கிரகத்தின் நட்பு வீடா, யாருக்கு நட்பு யாருக்கு பகைங்கிறத பார்க்கணும். பாவ கிரகங்களுக்கு வந்து அந்த வீடு நட்பு வீடாக இருந்தா அதுதான் அந்த பலாபலனை தான் கொடுக்கும். சுபர் ஒரு கிரகம் சுப கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடு அந்த வீட்டுக்கு நட்பு வீடாக இருந்தால் அது சுப பலனை தரும். இப்படி தான் எடுத்துக்கணும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவர்களுக்கெல்லாம் தனித்தனியாக வீடுகள் உள்ளது. இப்ப ராகு கேதுக்கு எந்த வீடும் கிடையாது. அவர்கள் எங்கு எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த வீடு அவங்க வீடா எடுத்துக்கிடுவாங்க. அந்த வீட்டுக்குரிய அந்த கிரகத்துக்குரிய பலனை இவர்கள் கையில் எடுத்துக்கொள்வாங்க. அதனால ராகு கேதுக்கு வந்து இதுல எந்த விதிமுறையும் கிடையாது. ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருந்தாலோ உச்சம் பெற்றிருந்தாலோ ராகு கேதுகள் அந்த வீட்டில் இருந்தால் அந்த பலனை கொடுக்க வழி செய்ய மாட்டாரு. இவரு அந்த முழு பலனையும் தானே எடுத்துக்கிடுவாரு. அதனால இந்த மாதிரி கிரக சேர்க்கையை வந்து எத்தனை டிகிரிக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இது உண்மையான இணைவா, உண்மையா சேர்ந்திருக்கா, இந்த கிரகத்தினால் நம்மளுக்கு அந்த தசாபுத்தி காலங்களில் நம்மளுக்கு பயன் கிடைக்குமா நம்ம பார்த்துக்க முடியும். நட்பு கிரகங்கள் இணைந்திருந்தால் நல்ல பயன் பலனை தரும். எந்த கிரகமா இருந்தாலும் அதனுடைய தசாபுத்தி காலத்தில் சுப பலனையும் நல்ல பலனையும் தீய பலனையும் தரும். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.